அம்மா பல மாதங்கள் கழித்து வீடியோக்கள் வரவா ரெண்டைக்கு தான் வீடியோக்கே வர்ற.
ஏன் சாமி?
ஆ
ஆமா, அந்த சந்தைக்குலேயும் அந்த எப்பவுமாங்கிற அம்மா எங்கம்மா போன இத்தனை நாளா அப்படிங்குது.
ம்
நான் வரலீங்க, லீவுங்க, அதனால அப்புறம் குழந்தைகள்லாம் ஊரில் போய் இருந்தாங்க.
ம்
நான் ஒரு ஆள் தானுங்க. தக்காளி மட்டும் கடையில் வாங்கிக்குவேன்.
ம்
கத்திரிக்காய் எங்கள் செடியிலேயே இருந்து பொறிச்சு பொறிச்சு செஞ்சுக்கிறது. அதே பொறிச்சு ஒரு நாள் வணக்கிங்க திங்க சாப்பிடவே முடியல. மூ மூஞ்சில அடிச்ச மாதிரி ஆயிடுச்சுங்க.
உள்ள வாய் படு, பனியனை கழட்டி வீசிட்டு உள்ள வாய் படு.
தங்கம் அங்கே படுறேன், அங்கே மண்டையில் அடிச்சுக்காத. அப்புறம் தினமும் அதையவே இந்த சாப்பிட்டு சாமி மூஞ்சில அடிச்ச மாதிரி இவ்வளவு கத்திரிக்காய் வணக்கி போட்ட பொரிச்சதையும் ஃப்ரெஷ்ஷாக அரிஞ்சு வணக்கி சாப்பிடலான்னு ஆசையை ஆசையை வணக்கி அது தோசையே போச்சு.
சட்னி அரைச்சி தர மாட்டேன். ம் நவ அளவா அரைய தெரியாதாம்மா உனக்கு?
ஆட்டுக்கு தான் போட்டாது என்னமோ அந்த அன்னைக்கு சாப்பிட முடியும்.
நாலு அஞ்சு வாரம் கழிச்சு இன்னைக்கு தான் சந்தைக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தக்காளி எப்பவும் போல இருபது.
ம் பொரி வேற. ம்
பொரி அப்புறம் எப்பவும் வாங்குற பொரி.
முறுக்கு,
அப்புறம் இங்கே வாரு, பச்சை மிளகாயும் தக்காளி மட்டும். நீ தான் பச்சை மிளகாய் இல்லாத இருக்கிறது இல்லை. பச்சை மிளகா செம்ம ரேட்டுன்ட்டாங்க. காக்கெல்லாம் முப்பது ரூபா, காக்கெல்லாம் முப்பது ரூபா.
பச்சை மிளகாய், தக்காளி. ம்
அப்புறம் தக்காளி வந்து இருபது ரூபா.
ம் ம்
அப்புறம் வரப்பாத்தாயாலும் அந்த ஸ்கூல் கிட்ட வாங்கிட்டு வர சொல்லிக்குது, அதுக்கு இருபது ரூபாய்க்கு.
ம்
அப்புறம் முட்டைக்கோஸ் தானே வாங்க சொன்னேன், முட்டைக்கோஸ் வாங்க சொல்லிட்டேன்.
ம்
பீன்ஸ் கேரட் இருக்குன்னு சொன்னீங்களோ ஸ்கூலுக்கு, அது அதனால் அதை விட்டுட்டு பச்சைக்காய் கோஸை ஏதோ இது இதில் இதில் விட எல்லாம் வெள்ளையாக தான் இருக்குது சாமி.
ம் இது நல்லா தான் இருக்கு. ஓ, பொரியல் தட்டக்காய் இருந்துச்சா?
ம் அப்புறம் இந்த இது பீட்ரூட் தான் இருபது.
பரவாயில்லையே. ம்
குட்டி பீட்ரூட்டே வாங்கிட்டீங்களா? அன்னைக்கு பெருசு வாங்கணுங்காட்டி இவ்வளோ பெருசு எதுக்குமா வாங்கினீங்கன்னா? இது இருபது.
ம் ம்
அதுவும் ரேட்டு வச்சுன்ட்டாங்க.
எத்தனை காய் மொத்தம்? கத்திரிக்காய் யாருக்கு?
கத்திரிக்காய் ஆயாளுக்கு, வரப்பாத்தாயலுக்கு.
சரி சரி.
இது என்ன பழைய கொத்தமல்லி தலையாட்டே தெரியுது எனக்கு. ஏன்னா
இரு, இஞ்சி பத்து ரூபாய்க்கு.
சரி
இஞ்சி இருந்துச்சு ஆல்ரெடி.
இருந்துச்சா? நான் இல்லைன்னு நினச்சி பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
என்ன கொஞ்சம் முத்துன்னு இருக்குது.
இதா
ம் நல்லதாக தான் இருக்குதா?
என்னமோ இரு இருபது ரூபா.
எத்தனை ரூபா? ஆ,
இன்னும் கொஞ்சம் அடியில் கிடக்குது.
இந்த தட்டைக்காய் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாங்க, எங்கள் வீட்
ம்
எங்கள் வீட்லயே இருக்குங்க நண்பர்களே. அப்படி செடியில் பொறிச்சு
அது இன்னும் லென்த்து இது ஒரு காய் ரெண்டு காய் அளவு இருக்குது. அதில் ஒரு அஞ்சே காய் தான் இருக்குது. அதை பொரிச்சு பொரியல் பண்ணு.
அஞ்சே காய் இருந்தா போதுங்க, ரெண்டு மூணு பேர்த்துக்கு வரும்.
வெங்காயம் வணக்கி ரெண்டு மூணு பேர்த்துக்கெல்லாம் வராதுமா.
இந்த ஏண்டனா கம்பி மேலே போய் பிடிச்சிருக்கு அவ்வளோ.
இது நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன் இன்னைக்கு. இந்த மூணு காயும் சொன்னேன். ஏன்னா இந்த மூணு காயும் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு முட்டைக்கோஸ், பீட்ரூட், பொரியல் தட்டைக்காய்.
அப்புறம் உருளைக்கிழங்கு நாற்பது ரூபா ஒரு கிலோ ஆயாளுக்கு, வரப்பாத்தாயலுக்கு நாற்பது ரூபா ஒரு கிலோ.
பரவாயில்ல. இதில் சிப்ஸ் போட்டால் நல்லாயிருக்கு. ஆ, அப்புறம் கத்திரிக்காய் எவ்வளோ?
ம் நாற்பது ரூபா. இது இருபது ரூபா வரப்பாத்தாயா.
ம் ம்.
பரவாயில்லையா?
அப்புறம் பலாச்சோளம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், சுகாஸ் கேட்டே இருந்ததுனால.
ம் பலாச்சோளம் வாங்கிட்டு வந்தேன். அது சப்பையா தான் இருக்குதுங்க. இனிப்பெல்லாம் அவ்வளோ ஒன்றும் இனிப்பு இல்லை. அன்னைக்கு ஆறம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க இளவரசனா, அப்படி ஒரு இனிப்பா இருந்ததுல.
ம். ஆ கோபியில் வாங்கினது கூட நல்லா இருந்துச்சு. ஏன் சுகாஸ் அங்கே வாங்கிட்டு வந்தது கூட இனிப்பு இருந்துச்சு.
அப்புறம் கொட்டை காக்கெல்லாம் முப்பது ரூபாயாமா.
இது நான் தான் கேட்டேங்க. இது ஸ்கூல் படிக்கும்போது வேக வச்சு கொடுப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக மாவு மாதிரி இருக்கும். நாலு நாளுக்கு ரெண்டு கொடுப்பாங்க.
அப்புறம் பச்சி தீந்து போச்சு, வாழைக்காய் பச்சியே இல்லை. நான் போகும்போது இருந்தது.
ம்
அப்புறம் நான் சரி இது செலவு முதல்ல பண்ணணும்னு சொல்லிட்டு போயிட்டுனா வாழைக்காய் பச்சி ஒன்று கூட இல்லை.
ம். இப்போ மொத்தம் எவ்வளோவா இருக்குது?
இப்போ மொத்தம் வந்து முந்நூறு நானூறுரூவா கொண்டு போ நானூற்றி இருபது ரூபா கொண்டு போனா முந்நூற்றி இருபது ரூபா காலி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ நூறுரூவா மட்டும் இருக்குது.
அந்த ஆயாவுக்கு கத்திரிக்காய் தக்காளி.
அந்த ஆயாளுக்கு எண்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன்.
அப்போ நம்மளுக்கு முந்நூறுரூவாய்க்கா? ஆஹ இரநூத்தி
நம்மளுக்கு அந்த ஆயாளுக்கு எண்பது ரூபாயும் போகும், நம்மளுக்கு இரநூத்தி அறுபது ரூபா.
ம் ம் இந்த நாலே காய் வாங்குகிறோம், இரநூத்தி அறுபது. ஆனால் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டீங்களா?
இரநூத்தி அறுபது ரூபா.
பொரி முறுக்கு பஜ்ஜி, அப்புறம் பலாக்கொட்டை பலா சொலை.
ம் அதுலேயே நூறுரூவாயாட்டம் வந்துருச்சு.
ம் பரவாயில்ல. வெங்காயம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், பூண்டெல்லாம் இருக்குது, அதனால் இது மட்டும் வாங்கிட்டோம். இந்த வார சந்தை நிலவரம் எங்கள் ஊரில் இதுதான். உங்கள் ஊர்லலாம் என்ன ரேட்டுக்கு விற்கிது எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எல்லா காயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதில் உங்களுக்கு எது ஃபேவரட்டுன்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த மூணு காயும் சாப்பிட்லான்னு தோணுச்சு சொல்லிட்டேன்.
எனக்கு தட்டைக்காய் எப்பவுமே பிடிக்குங்க, அது ரொம்ப நல்லா இருக்கு.
ம் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் வாங்கி சாப்பிடாதவங்க வாங்கி சாப்பிடுங்க. பீன்ஸ் பொரியல் மாதிரியே செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட் இருக்குது.
இங்க பாரு தக்காளி எப்படி ரெட் கலரா பொறுக்கிட்டு வந்திருக்கிறேன்னு.
தண்ணி மட்டும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க, குழஞ்சிரும். ம்.
எப்படி ரெட் கலரா பொறுக்கி இருக்கிறேன் பாரு.
ஓகே, அங்கே ஒரு அம்மணி வந்து பனியனை கழட்டி போட்டு உட்காந்துட்டு வெளியே வர காத்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க நண்பர்களே, பனின்னு போடக்கூடாதுங்க. அது எப்ப பாருங்க உடனே கழட்டு உடனே கழட்டுன்றது.
ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே. உங்க உங்ககிட்ட பேசி நண்பர்களே நண்பர்களேன்னு இந்த போன் மூலமே பேசிட்டு இருக்கிறேங்க.
<laughs>
எவ்வளோ நாள் ஆச்சுங்க. இர அனைவருக்கும் இனி இரவு வணக்கம்.